நம்ம சேனல வீடியோ போட்டவனே உங்களுக்கு மெசேஜ் அப்படின்னு ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கைப் பட்டை பிரஸ் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும் அதே கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாம வரும் சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம் வணக்கம் நண்பர்களே சேலம் மாவட்டத்தை சேர்ந்தவர் பெயர் தான் ராஜசுந்தரம் இவருக்கு ஒரு மனைவி ரெண்டு பசங்க இருக்காங்க சின்ன வயசுல இருந்தே தன்னுடைய பசங்களை எப்படியாவது படிக்க வச்சு நல்ல ஒரு வேலை வாங்கி கொடுத்துடணும்னு சொல்லிட்டு கடுமையாக உழைச்சாரு விவசாயம் பார்த்து கூலி வேலை பார்த்து அப்படி இப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய மகன்களை இரண்டு பேரையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பையனை டாக்டருக்கு படிக்க வச்சாரு இன்னொரு பையனை என்ஜினியருக்கு படிக்க வச்சாரு இப்போ இந்த ரெண்டு பசங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் அப்பா அம்மாவை தனியா விட்டுட்டு தனி கொடுத்தன போயிடுறாங்க இந்த தான் இவங்க ரெண்டு பேருமே மனம் சோர்ந்து போயிடுறாங்க என்னிடாது நம்ம சின்ன வயசுலேருந்து நம்ம பசங்களை படிக்க வச்சு ஆளாக்கி கல்யாணமும் பண்ணி வச்சா ஆனால் அவங்க அவங்க ஆளாளுக்கு தனித்தனியாக வேற ஒரு வீடை பார்த்துட்டு தனி கொடுத்தன போயிட்டாங்களே அவங்க வேலை சம்மந்தமாக இப்போ நம்ம மட்டும் இங்கே தனியாக இருக்கமே அப்படின்னு சொல்லிட்டு சேது நமக்கு வந்து ஆண்டவன் இப்படி தான் வாழணும்னு சொல்லி விதிச்சிருக்காரு போல அப்படின்னு சொல்லிட்டு ராஜசுந்தரம் வாழ்ந்து வந்துட்டுருக்காங்க சில மாதங்களுக்கு முன்பு ராஜசுந்தரத்தோட மனைவி வந்து திடீர்னு உடல்நலக் குறைவால் இறந்து போயிடுறாங்க நல்லபடியா அவங்கள அடக்கம் பண்ணிட்டு கொஞ்ச நாள் மட்டும் அப்படியே அந்த காரியம் முடிகிற வரைக்கும் ரெண்டு பசங்களும் வீட்டில் தங்கி இருந்துட்டு காரியத்தை முடிச்சதுக்கு அப்புறம் மறுபடியும் அவங்கள தாஜசூரத்தை தனியா விட்டுட்டு இவங்க அவங்களோட பொழப்பை பார்க்க போயிடுறாங்க இவருக்கு தனிமை வந்து ரொம்ப விரக்தியை வந்து கொடுத்துருக்கு என்னடாது நமக்கு நம்ம மனைவியும் இல்லை தச்சமயத்துக்கு ரெண்டு பசங்களும் நம்மள விட்டுட்டு போயிட்டாங்க இப்போ தனியா என்னடா பண்றது அப்படின்னு சொல்லிட்டு சரி ஏதோ நம்மளால முடியாத பட்சத்துக்கு சோறாக்கி சாப்பிட்டு இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்ந்து வந்துகிட்டு இருக்க அந்த ராஜசுந்தரத்துக்கு வருஷா வருஷம் எப்பயுமே திருச்செந்தூர் முருகனை சந்திக்கிறது வழக்கம் அதுவும் தன்னுடைய மனைவியோட இந்த தடவை தன்னுடைய மனைவி இல்லையே அப்படின்ற ஒரு சின்ன வருத்தம் தான் ஆனா முருகனை பார்க்காம இருக்க முடியாது நம்ம அந்த திருச்செந்தூர் முருகனை பார்க்கறதுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுக்கிறாரு சேலம் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஒரு விரைவு பேருந்த விரைவு பேருந்துல ஏறி திருச்செந்தூர் போறதுக்காக பஸ்ல ஏறி உக்காந்துருக்காரு உட்காந்ததுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே ஒரு லாங் ட்ரைவல் டிராவல் வந்து பஸ் போகுது அப்படின்னா அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் வந்து போகும் அதனால் இடையில வந்து பார்த்திங்கன்னா சாப்பாட்டுக்கு ரெஸ்ட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் இல்லாட்டி இருபது நிமிஷம் நிப்பாட்டுவாங்க அந்த மாதிரி ஒரு சமயத்தில் எல்லோரும் இறங்கி சாப்பிட்றவங்க சாப்பிடுவாங்க இல்லை யூரின் பாஸ் பண்ணுறவங்க வந்து பாஸ் பண்ணிவிட்டு வருவாங்க இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கும் வழக்கம் போல் இவர் போகிற பஸ்ஸும் அதே சம்பவத்தில் தான் நடக்குது அதாவது சேலத்துலேருந்து திருச்செந்தூர் போகிறதுக்கு இடையில வந்து பார்த்திங்கன்னா ஒரு பகுதியில் வந்து நிப்பாட்டுறாங்க எல்லோரும் இறங்குங்க இறங்கி போயிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்குங்க ஃப்ரீயாகிட்டு சாப்பிட்றவங்க சாப்பிடுங்க யூரின் போகிறவங்க வந்து போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு வந்து கண்டக்டர் அனௌன்ஸ் பண்ணிவிட்டு அவரும் போயிடுறாரு சாப்பிட்றதுக்கு இப்போது நம்ம ராஜசுந்தரம் ஏற்கனவே மனைவி இருந்த துக்கத்தில் இருக்கார் அவருக்கு இந்த பஸ் ட்ராவல் ரொம்பவும் வந்து பார்த்தீங்கன்னா அழுப்பு கொடுத்துருச்சு சரி இறங்கி யூரின் மட்டும் பாஸ் பண்ணிவிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கழிப்பறைக்கு போகிறாரு ராஜசுந்தரம் உள்ளே போன உடனே வந்து பாத்தீங்கன்னா சேத்த நேரத்தில் மயங்கி விழுந்து அம்மா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கத்திட்டு கீழே விழுந்துடுறாரு ரெண்டு பாத்ரூமும் ஒன்றா இருக்கு அதாவது வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு வந்து பெண்கள் பாத்ரூமு ரைட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஆண்கள் பாத்ரூம் இருக்குது இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் பெண்கள் பாத்ரூமில் இருந்த ஒரு பெண்ணுக்கு இந்த முதியவர் கத்தனை சத்தம் வந்து கேட்டுருச்சு எங்க இருந்தாலும் சத்தம் வருது அப்படின்னு சொல்லிட்டு வெளியில வந்து பார்க்கும்போது பக்கத்தில் இருந்த ஆண்கள் பாத்ரூம்ல தான் சத்தம் வந்துருச்சு சரி ஆண்கள் கழிப்பறைக்குள்ளே எப்படி போகிறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து திருத்திருந்த மூழ்ச்சிக்கிட்டு இருக்கும்போது ஒரு இளைஞர் ஒருவர் வராரு அவர்கிட்ட உள்ளே போய் இந்த சத்தம் வந்து எங்கேருந்து வந்ததுன்னு கொஞ்சம் பாருங்களேன் எனக்கு சத்தம் கேட்டுச்சு அப்படின்னு சொல்லி வந்து சொல்ல உடனே அந்த பையன் உள்ளே போய் பார்த்துட்டு ஒரு முதியோர் ஒருத்தர் விழுந்து கிடக்குறாரு அந்த முதியோர் போதையில் இருப்பார் போல அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவர் கண்டுக்கவே இல்லை ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெண்ணுக்கு வந்து ரொம்பவே மனசு வந்து அடிச்சுக்குது ஏதோ வந்து தவறி விழுந்த மாதிரி தானே வந்து நமக்கு சத்தம் கேட்டுச்சு ஆனால் இந்த பையன் வந்து குடிபோதில் கிடக்கிறாருன்னு சொல்லி வந்து சொல்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு சரி அந்த பையன் வெளியில் போகட்டும்னு சொல்லிட்டு வெளியிலே காத்திருந்து அந்த பையன் வெளியில் போனதுக்கப்புறம் உள்ள போய் என்னதான் நடக்குதுன்னு சொல்லிவிட்டு ஆண்கள் பாத்ரூமுக்குள்ளே போகிறாங்க அங்கே போனதுக்கப்புறம் அந்த முதியவர் விழுந்து கிடந்ததை பார்த்த உடனே எல்லாருக்கும் வந்து தகவல் சொல்கிறாங்க கொஞ்சம் வெளியில் வா எல்லாரும் ஓடிவாங்க ஓடிவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வந்து கத்தும் போது எல்லோரும் ஓடி போகிறாங்க அங்கே போனதுக்கப்புறம் அந்த முதியவரை தூக்கி ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணுறாங்க ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணிவிட்டு நேராக கொண்டு போயிட்டு அந்த ஒரு ஹாஸ்பிட்டலில் வந்து சேர்த்துறாங்க பக்கத்தில் உள்ள ஹாஸ்பிட்டலில் சேர்த்ததுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் வராது டாக்டர் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு உடனே வந்து இவருக்கு லோ பிபி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க அந்த டாக்டர் உடனே செக் பண்ணி பார்த்துட்டு லோ பிபி இருக்குதுன்னு சொன்ன உடனே வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய இளைய மகனுக்கு வந்து ஃபோன் செய்ய சொல்லி அந்த முதியவர் வந்து சொல்கிறாரு உடனே அந்த பொண்ணும் இளைய மகனுக்கு ஃபோன் செஞ்சதுக்கப்புறம் நேராக ஹாஸ்பிட்டலுக்கு வர்றாரு ஹாஸ்பிட்டலுக்கு வந்து இந்த மாதிரி எங்கள் அப்பாவை காப்பாற்றினதுக்கு ரொம்ப நன்றி இனிமேல்ட்டு அவரை நான் தனியாக விடமாட்டேன் தனியாக விட்டதுனால எவ்வளோ பிரச்சனை வந்துச்சு பாருங்கள் இனிமேல் எங்கள் அப்பாவை எங்க கூடயே வந்து நாங்கள் வச்சுக்கிறோம் இதுக்கப்புறம் வந்து நான் எங்கள் அப்பாவை தனியாக விடமாட்டேன் இது எவ்வளவு பெரிய தப்புன்னு நான் இப்போ உணர்ந்துட்டேன் அப்பாவோட அருமையை புரிஞ்சுக்கிட்டு அவரை இருந்து டிஸ்சார்ஜ் பண்ணி தன்னுடைய வீட்டுக்கு கொண்டு போயிடுறாரு அது மட்டும் இல்லை இந்த நடந்த சம்பவத்தை பதிவில் வந்து பதிவிட்டு இந்த மாதிரி அந்த பொண்ணு வந்து எங்கள் அப்பாவை வந்து காப்பாற்றி ஹாஸ்பிட்டலில் கொண்டு வந்து சேர்த்தது எங்கள் அம்மாவை தான் நான் நினைக்கிறேன் இறந்த போன எங்கள் அம்மா தான் அந்த பொண்ணு ரூபத்தில் வந்திருக்குது மேலும் வந்து எங்களுக்கு பிறக்க போகிற குழந்தைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அம்மாவுடைய பேர் தான் வந்து வைக்க போகிறோம் எங்கள் அம்மாவே எனக்கு குழந்தைய வந்து பிறப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய பக்கத்தில் பக்கத்தில் வந்து பதிவிட்டுட்டு இது போன்ற சம்பவங்கள் இனிமேல்ட்டு எங்கேயும் நடக்கக்கூடாது பெற்றவங்களை வந்து கடைசி நேரத்தில் கைவிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உருக்கமான பதிவையும் வந்து கை எழுதியிருக்காரு இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் உங்களோட கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் முடிதலுக்கு இந்த வீடியோ மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க தேங்க்யூ ஃபார் வாட்சிங் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்